ரசூலுல்லாஹ் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறியதாக உபைதுல்லாஹ் இப்னு மிஹ்சன் அல் ஹத்மி என்ற சஹாபி அறிவிக்கிறார். இந்த ஹதீஸ் அல் இமாம் திர்மிதி பதிவு செய்த ஹதீஸ். ரசூலுல்லாஹ் கூறுகிறார்கள், மன் அஸ்பஹ மின்கும் ஆமினன் ஃபீ சிர்பிஹி முஆஃபன் ஃபீ ஜஸதிஹி இன்தஹு கூத்து யௌமிஹி ஃபகஅன்னமா ஹீஸத் லஹு துன்யா. உங்களில் யார் காலை எழுந்தபோது தனது குடும்பத்தில் தனது வீட்டில் பாதுகாப்பாகவும் தன்னுடைய உடலில் ஆரோக்கியமாகவும் அன்றைய உணவுடன் இருந்தாலும் அது உலகம் முழுவதையும் அவனுக்கு வழங்கப்பட்டிருப்பதை போன்றிருக்கின்றது. யார் தன்னுடைய வீட்டில் பாதுகாப்பாக இருக்கிறார், ஒரு குடிசையில் இருந்தாலும் சரி, ஆனால் பாதுகாப்பாக இருக்கிறார். அதே போல் தன்னுடைய உடலில் ஆரோக்கியமாக இருக்கிறார். எவ்வளவு ஏழ்மைத்தனமாக வறுமைத்தனமாக இருந்தாலும் சரி, தன்னுடைய உடலில் ஆரோக்கியமாக இருக்கிறார். அவருக்கு அந்த நாளுக்குடைய ரிஸ்கை, உணவை அல்லாஹ் தபாரக வ தஆலா கொடுத்திருக்கிறான். அப்படி இருந்தால் அந்த மனிதன் முழு உலகமும் அவருக்கு வழங்கப்பட்டதை போன்று இருக்கும் என்றால் இந்த அளவுக்கு அல்லாஹ்வுடைய நிஅமத்து. எனவே சகோதரர்களே, இந்த மனிதன் இவ்வாறு எப்பொழுது கருதுவான் என்றால், தனக்கு முழு உலகத்தையும் கொடுக்கப்பட்டிருக்கிறது போல் இருக்கின்றது என்று எப்பொழுது கருவது கருதுவான் என்றால் தன்னுடைய உள்ளத்தில் திருப்பி திருப்தி இருந்தால். எனவே ஒரு குடிசையில் வாழக்கூடிய மனிதனா இருந்தாலும் சரி, அந்த மனிதன் பாதுகாப்பாக அல்லாஹ் தந்திருக்கக்கூடிய அந்த ரிஸ்கை, உணவை உண்டு தன்னுடைய உடலில் ஆரோக்கியமாக வாழும் போது திருப்தியை கொடுக்கப்பட்டிருந்தால் அந்த மனிதனுக்கு முழு உலகமும் கொடுக்கப்பட்டதை போல் இருக்கும். சுப்ஹானல்லாஹ், எவ்வளவு பெரிய நிஅமத்து! யாருக்கு யாருடைய உள்ளத்தில் திருப்தி இருக்கிறதோ அவருக்கு தான் இந்த நிஅமத்து தெரிய வரும். அவன்தான் இந்த நிஅமத்தை நிஅமத்தாக கருதுவான் என்பதனை நாங்கள் இந்த ஹதீஸிலிருந்து விளங்கிக் கொள்ளலாம்.